வணக்கம். அகில மீடியாவின் உலகத்தின் முக்கிய தலைப்புச் செய்திகள். காசா போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் இரண்டாம் கட்டத்தை செயல்படுத்த நடவடிக்கைகள் எடுக்கப்படுகின்றன. இதில் ஹமாஸ் அமைப்பினர் ஆயுதங்களை கீழே போட வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் அதை ஹமாஸ் இன்னும் ஏற்கவில்லை. அவர்கள் ஆயுதங்களை களையவில்லை என்றால் நாங்கள் அவர்களை நிராயுதபாணியாக்குவோம். அது விரைவாகவும் வன்முறையாகவும் நடக்கும். இவ்வாறு கூறியிருந்த நிலையில் காசாவில் ஆறு பாலஸ்தீனியர்களை ஹமாஸ் அமைப்பினர் பொதுவழியில் வைத்து துப்பாக்கியால் சுட்டுக் கொன்றனர். தங்களுக்கு எதிராக இஸ்ரேலுடன் இணைந்து உளவு பார்த்ததுக்காகவே ஆறு பேரையும் கொன்றுள்ளனர். அவர்களை சுட்டுக் கொல்லும் வீடியோ வெளியாக இணையத்தில் பரவி வருகிறது. ஈரான் மீது ஐநா மீண்டும் தடைகளை விதித்த பிறகு இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டுக்கு பிறகு முதல் முறையாக ஈரானிய கொடியுடன் கூடிய எண்ணெய் டேங்கர்கள் தங்கள் டிரான்ஸ்பாண்டர்களை இயக்கியுள்ளன. தனது கப்பல்களில் ஏதேனும் குறுக்கீடு ஏற்பட்டால் ஒருங்கிணைந்த மற்றும் விரைவான பதிலடி வழங்கப்படும் என்று ஐஆர்ஜிசி அமெரிக்காவுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளது. பாக்தாத்தின் வடக்கே உள்ள அல்தர்மியா பகுதியில் ஒரு வாகனத்தில் சாலையோர குண்டு வெடித்ததாக ஈராக்கிய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அந்த பகுதியில் ஈராக் பாதுகாப்பு படையினர் இருந்த போதிலும் குண்டுவெடிப்பு நிகழ்ந்தது. தற்போது வரை உயிரிழப்புகள் குறித்து எந்த தகவலும் இல்லை. மேலும் விவரங்கள் இன்னும் வெளியிடப்படவில்லை. சர்வதேச செஞ்சிலுவை சங்கத்தின் மூலம் இஸ்ரேல் மேலும் நாற்பத்தி ஐந்து பாலஸ்தீனியர்களின் உடல்களை ஒப்படைத்துள்ளது. இதன் மூலம் திருப்பி அனுப்பப்பட்ட மொத்த எண்ணிக்கை தொன்னூறாக உயர்ந்துள்ளதாக காசாவின் சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையிலுள்ள துல்கரேமின் வடமேற்கே உள்ள அன்னஸ்லா ஆஸ் ஜர்கியா நகரில் ஒலிவ் பறிக்கும் பிரச்சாரத்தில் சேர முயன்ற விவசாயிகள் மற்றும் தன்னார்வலர்கள் மீது இஸ்ரேலிய படைகள் எரிவாயு குண்டுகளை வீசியுள்ளன. இந்த தாக்குதலின் விளைவாக நச்சு வாயு காரணமாக பலர் மூச்சு திணறலால் பாதிக்கப்பட்டதாக காலனித்துவ மற்றும் சுவர் எதிர்ப்பு ஆணையம் தெரிவித்துள்ளது. காசா பகுதியில் இஸ்ரேல் தொடர்ந்து நடத்தி வரும் குற்றங்கள் மற்றும் போர் நிறுத்த மீறல்களுக்கு எதிராக ஈரானின் வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் கடுமையாக எச்சரித்துள்ளார். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் காசா பகுதியில் பாலஸ்தீனியர்கள் மீது இஸ்ரேலிய ஆட்சி நடத்திய தாக்குதல்களை ஈரானின் வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் இஸ்மாயில் பகாயி கண்டித்துள்ளார்.
இதில் குறைந்தது பத்து பேர் கொல்லப்பட்டனர், காயமடைந்தனர். ஆலிவ் தோப்புகள் அழிக்கப்பட்டதையும் மேற்கு கரையில் குடியிருப்பு வீடுகள் எரிக்கப்பட்டதையும் தீவிரவாத குடியேறிகளால் அல் அக்ஸா மசூதி இழிவுபடுத்தப்பட்டதையும் அவர் கண்டித்துள்ளார். போர் நிறுத்தத்திற்கு உத்தரவாதம் அளிப்பவர்கள் இஸ்ரேலிய ஆட்சியை பொறுப்பேற்க செய்து அதன் குற்றங்களை நிறுத்துமாறு கட்டாயப்படுத்த வேண்டும் என்று பகாய் வலியுறுத்தினார். இஸ்ரேலிய ஆட்சி வழக்கமாக வாக்குறுதிகளை மீறுவதாகவும் அறிவிக்கப்பட்ட போர் நிறுத்தங்களை பயன்படுத்தி பாலஸ்தீனியர்களுக்கு எதிரான குற்ற செயல்களை தொடர்வதாகவும் செய்தி தொடர்பாளர் இசியோனிச ஆட்சிக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளார். வெனிசுலா கடற்கரையில் போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்டிருந்த கப்பல் மீது அமெரிக்க படைகள் நடத்திய தாக்குதலில் ஆறு பேர் உயிரிழந்துள்ளனர். இது தொடர்பாக அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் கூறுகையில், போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்ட வெனிசுலா நாட்டு கப்பல் மீது அமெரிக்க படைகள் நடத்திய தாக்குதலில் ஆறு பேர் கொல்லப்பட்டனர். இந்த கப்பலில் போதைப்பொருள் கடத்தல் நடவடிக்கையை மேற்கொண்ட போதே குறித்த தாக்குதல் நடத்தப்பட்டது. குறித்த கப்பல் சட்டவிரோத போதைப்பொருள் கடத்தலுடன் தொடர்பு பட்டது என்பதை உளவுத்துறை உறுதிப்படுத்தியதை அடுத்து சர்வதேச நீர்நிலைகளில் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டது. காசாவை மீண்டும் கட்டியெழுப்பும் நடவடிக்கை தொடர்பில் மத்திய கிழக்கு மற்றும் ஐரோப்பிய நாடுகளைச் சேர்ந்த முக்கிய அதிகாரிகள் குழு ஒன்று பிரித்தானியாவில் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளது. குறித்த சந்திப்பில் உலகளாவிய முன்னணி நிதி நிறுவனங்களும் கலந்து கொண்டுள்ளதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. எகிப்திய செங்கடல் ரிசார்ட்டான ஷர்ம் எல் ஷேக்கில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் உள்ளிட்ட உலகின் முதன்மையான தலைவர்கள் பலர் கலந்து கொண்டு இஸ்ரேல் ஹமாஸ் சமாதான ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளனர். இந்நிலையில் பிரித்தானியாவின் வெளிவிவகார அமைச்சகம் மத்திய கிழக்கு மற்றும் ஐரோப்பிய நாடுகளின் முதன்மையான அதிகாரிகளை ரகசியமாக ஒன்றிணைத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ரமல்லாவின் மேற்கே உள்ள ஒரு சியோனிச குடியிருப்பு அருகே புதன்கிழமை துப்பாக்கிச் சூடு நடந்ததாக ஆக்கிரமிக்கப்பட்ட பிரதேசங்களில் உள்ள உள்ளூர் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. துப்பாக்கிச் சூட்டை தொடர்ந்து ஐந்து பேர் காயமடைந்ததாக செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. ரமல்லாவின் மேற்கே நானூற்றி நாற்பத்தி மூன்று தெருவில் ஒரு இஸ்ரேலிய பேருந்து மீது துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டதாக ஆரம்ப அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. துப்பாக்கிச் சூட்டில் ஐந்து பேர் படுகாயமடைந்ததாக இஸ்ரேலிய தொலைக்காட்சி சேனல் தெரிவித்துள்ளது. இந்த இஸ்ரேலிய ஊடகத்தின்படி துப்பாக்கிச் சூடு மோடியின் நகருக்கு அருகில் நடந்தேறியுள்ளது.
ராஜஸ்தானில் தனியார் பேருந்து ஒன்று திடீரென தீப்பிடித்து எரிந்ததில் இருபது பேர் உயிரிழந்துள்ளனர். ராஜஸ்தானின் ஜெய்சால்மர் பகுதியிலிருந்து ஐம்பத்தி ஏழு பயணிகளுடன் தனியார் பேருந்து ஒன்று ஜோத்பூர் சென்றது. அந்த பகுதியில் இருக்கும் இந்திய ராணுவ நிலையம் அருகே அப்பேருந்து திடீரென தீப்பிடித்து எரிந்தது. இதில் மூன்று பெண்கள், மூன்று குழந்தைகள் உட்பட இருபது பேர் உயிரிழந்தனர். இந்த விபத்தில் பலத்த காயமடைந்தவர்கள் சிகிச்சைக்காக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அதில் சிலரது நிலைமை கவலைக்கிடமாக உள்ளதால் உயிரிழந்தோர் எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடும் என அஞ்சப்படுகிறது. இந்தியாவும் கனடாவும் சீர்குலைந்த தமது உறவை சீரமைக்கும் புதிய திட்டத்துக்கு இணக்கம் தெரிவித்துள்ளன. சிறிது காலம் கசப்படைந்திருந்த இருதரப்பு உறவு கனடிய பிரதமர் மார்க் கார்னி நிர்வாகத்தின் கீழ் மேம்பட்டது. கனடிய வெளியுறவு அமைச்சர் அனிதா ஆனந்த் புதுடில்லியில் இந்திய வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கரை சந்தித்தார். அத்தோடு அனிதா ஆனந்த் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியையும் சந்தித்தார். இந்நிலையில் இரு நாட்டு வெளியுறவு அமைச்சர்களின் சந்திப்பானது இருதரப்பு உறவை சீரமைக்கும் முயற்சியாக அது பார்க்கப்படுகிறது. ஈராக் சட்டமன்ற தேர்தலுக்கான வேட்பாளர் ஒருவர் புதன்கிழமை அதிகாலை வடக்கு பாக்தாத்தில் நடந்த கார் குண்டுவெடிப்பில் கொல்லப்பட்டார். ஈராக்கின் வரவிருக்கும் சட்டமன்ற தேர்தலுக்கான ஒரு வேட்பாளர் புதன்கிழமை அதிகாலை வடக்கு பாக்தாத்தில் நடந்த கார் குண்டுவெடிப்பு தாக்குதலில் கொல்லப்பட்டார். மேலும் இருவர் கொல்லப்பட்டதாக ருடாப் செய்தி வெளியிட்டுள்ளது. பாக்தாத் மாகாண சபை உறுப்பினரான ஜஃபா அல் மக்தானி தாஜி மாவட்டத்தின் தர்மியா பகுதியில் படுகொலை செய்யப்பட்டார். அங்கு ஒரு களப்பயணத்தின் போது அவரது வாகனத்தில் ஒட்டும் குண்டு பொருத்தப்பட்டிருந்தது. இந்த குண்டுவெடிப்பில் காரில் இருந்த மூன்று பேரும் உயிரிழந்ததாக தகவல்கள் கூறுகின்றன. இஸ்ரேல் அமெரிக்கா இராணுவத்தின் ரகசிய பதுங்கு குழியை ஈரான் தாக்கியுள்ளது. டெல் அவிவில் உள்ள இஸ்ரேல் அமெரிக்க இராணுவத்தின் ரகசிய பதுங்கு குழியை ஈரான் தாக்கியுள்ளது. டெல் அவிவ் மீது ஈரான் நடத்திய ஏவுகணை தாக்குதல் இஸ்ரேல் மற்றும் அமெரிக்கா இணைந்து டெல் அவிவ் நகரில் இயக்கப்படும் ஒரு ரகசிய நிலத்தடி இராணுவ கட்டளை மையத்தை நேரடியாக தாக்கியதாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. அத்துடன் ஈரானின் ஏவுகணைகள் இஸ்ரேலின் முக்கிய இலக்குகளை குறிவைத்து பல தரப்பட்ட தாக்குதல்களை மேற்கொண்டிருந்ததும் குறிப்பிடத்தக்கது. சீனா தனது நான்காவது விமானந்தாங்கி கப்பலை கட்டி வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதுகுறித்து ஹாங்காங்கில் இருந்து வெளியாகும் சவுத் சீனா மார்னிங் போஸ்ட் நாளிதழ் வெளியிட்ட செய்தியில், லியோனிங் மாகாணத்தின் டாலியன் கப்பல் கட்டுமான தளத்தில் சீனாவின் நான்காவது விமானம் தாங்கி கப்பல் கட்டப்பட்டு வருகிறது. இராணுவ வலிமை மிக்க நாடுகளிலே விமானம் தாங்கி கப்பல்களை கடைசியாக தனது கடற்படையில் சேர்க்க தொடங்கிய சீனாவிடம் தற்போது இரண்டு கப்பல்கள் உள்ளன. மூன்றாவது விமானம் தாங்கி கப்பலான புஜியான் வெற்றிகரமாக சோதனைகள் மற்றும் பயிற்சிகளை நடத்தியுள்ளது.
அக்டோபர் ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று போர் வெடித்ததிலிருந்து காசா பகுதியில் சியோனிச ஆட்சியின் படைகள் அறுபத்தேழாயிரத்து தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு பாலஸ்தீன மக்களை தியாகம் செய்துள்ளதாக காசா பகுதி சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. காசா பகுதி முழுவதும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு குண்டுவீச்சுகள் தொடர்ந்து வருவதால் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் உள்ளூர் மருத்துவமனைகள் இருபத்தி ஐந்து உடல்களையும் முப்பத்தி ஐந்து பேர் காயமடைந்ததையும் காசாவின் சுகாதார அதிகாரிகள் அறிவித்தனர். ஆப்கானிஸ்தானின் தாக்குதலில் ஏராளமான பாகிஸ்தான் வீரர்கள் கொல்லப்பட்டனர். பாகிஸ்தானின் ஆயுதங்கள் மற்றும் டேங்குகள் கைப்பற்றப்பட்டன. அதே வேளையில் எந்தவித தூண்டுதல் இல்லாமல் பாகிஸ்தான் வீரர்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இதற்கு பாகிஸ்தான் பதிலடி கொடுத்துள்ளது. இந்த நிலையில் பதற்றத்தை தணிக்கும் வகையில் பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் இடையே நாற்பத்தி எட்டு மணி நேர சண்டை நிறுத்தம் ஏற்பட்டுள்ளது. ஆப்கானிஸ்தான் கேட்டுக்கொண்டதன் அடிப்படையில் இந்த சண்டை நிறுத்தத்திற்கு பாகிஸ்தான் அனுமதி தெரிவித்துள்ளது. இத்துடன் அகில மீடியாவின் இன்றைய உலகத்தின் முக்கிய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள akilam media ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.